கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. மீண்டுமா இந்த வீடியோவின் மூலயமா உங்களை யாவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மனமகிழ்ச்சி அடைகிறேன். என் அன்பு தேவ பிள்ளைகளை, இந்த நாளை நாம் மிகவும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான வேத பகுதியை தான் நாம் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருமே வாகனங்கள் வைத்திருப்போம். வாகனம் என்று சொன்னால் ஒரு சிலர்கிட்ட காரு, பைக்கு, வேன், அவங்கவுங்களுக்கு ரோட்டில் கண்டிப்பாக எல்லாருமே போகிறது அவசியமாக இருக்கும். பரிசுத்த நாமத்தினால இன்னைக்கு உங்கள் மத்தியில் நான் பேச போகிற ஒரு சில காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிக்னல் எல்லாருக்குமே தெரியும். சிக்னல் அப்படின்னா வாலிப பிள்ளைங்க வாலிப பெண் பிள்ளைங்களுக்கு கொடுக்கிற சிக்னல் அல்ல, உலகபூர்வமான சிக்னல் அல்ல. நான் சொல்லுகிறது வேதபூர்வமான சிக்னலை குறித்து தான் நான் பேச போகிறேன். அந்த சிக்னல்ல முதலாவது நம்ம எல்லாருக்குமே தெரிந்த ஒன்று சிகப்பு. அப்படி என்றால் நிற்க வேண்டும். சிவப்பு என்பதற்கு ஆபத்து, நிறைய காரியங்கள் சொல்லலாம். ஆனா வேத வசனத்தின் மூலியமா நம்ம மத்தியில ஆமீன் பேச விரும்புகிறேன். அதற்கு முதலாவது நில் என்று அர்த்தம். சிகப்பு வண்ண லைட் எரிஞ்சா, வண்ண ஆமீன் வெளிச்சம் தெரிந்தா அந்த கோட்டை தாண்டி யாரும் மீறி போவோமானால் தமிழ்நாடு அரசு கிட்டமிருந்து நம்ம மொபைலுக்கு உடனே எஸ்எம்எஸ் வருகிற ஒரு டெக்னாலஜி உலகத்துல வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். பாருங்க, எனக்கு அன்பானவர்களே, வேதாகமத்துல ஒரு மனுஷனை குறித்து ஆண்டவர் இப்படியா சொல்லுகிறார். யாத்ராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தோராவது வசனத்தை நம்ம வாசிக்க கேட்கலாமே.
பின்னும் கர்த்தர், இதோ என் அண்டையில் ஒரு இடம் உண்டு,
பின்னும் கர்த்தர், இதோ என் அண்டையில ஒரு இடம் உண்டு,
நீ அங்கே கன்மலையில் நில்லு.
நீ அங்க கண்மலையில நில்லு. அல்லேலூயா. ஆண்டவராகிய ஆமென் கர்த்தர் மோசே இடத்துல பேசும்போது இப்படியே சொல்லுகிறாரு. ஆமென், நீ வா, அங்க உனக்கு ஒரு இடம் இருக்குது, கண்மலையில நில் அப்படின்றார். எங்க நிக்க சொல்றாருன்னா அவர் சமூகத்திற்கு வந்து நில்லு அப்படின்னு சொல்றாரு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆவியானவர் இங்க தெளிவா எழுதுகிறார். இன்னொரு வசனத்தை நம்ம வாசிக்க கேட்க போகிறோம். எரேமியாக்கு எழுதின தீர்க்க தரிசன ஆகமங்கள் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை வாசிக்க கேட்கலாமே.
வழிகளிலே நின்று
வழிகளிலே நின்று பூர்வ பாதை எவை என்று கேட்டு விசாரித்து அறிந்து நல்ல வழி எங்க என்று பார்த்து அதுல நடவுங்கள்.
பூர்வ பாதைகள் எவை என்று கேட்டு விசாரி, நல்ல வழி எங்கே என்று பார்த்து அதிலே நடவுங்கள்.
பாருங்க, எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, ஆவியானவர் இங்க தெளிவா சொல்லுகிறார்.
அப்பொழுது
முதல்ல மோச இடத்துல பேசும் பொழுது என் கண்மலையில வந்து நில்லு அப்படின்னு சொல்றாரு. ஆமீன். ரெண்டாவது இங்க எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகத்துல பேசும்போது சொல்றாரு, வழியில நிக்கணுமா.
அங்க ரெட் சிக்னல் போட்டா நம்ம நிக்கிறது போல நிக்கணும், ஓடிட்டே இருக்கக்கூடாது. ஆமீன். ஓடிட்டே இருக்கிறோம் ஆனால் எதற்காக ஓடுகிறோம் என்று சொல்லி நமக்கு தெரியாமல் போய்விடும். ஆமீன். ரெண்டாவது காரியம் நம்ம வாசிக்க போகிறோம். ஆமீன். மஞ்சள் நிறத்தை நாம் சிக்னல்ல கவனித்திருப்போம். அப்படின்னா ஆயத்தமாகணும். அப்படின்னா என்னன்னா, பிரைஸ் லார்ட், ஹல்லேலூயா, கவனிக்கணும். ரெட் சிக்னல்ல இருக்கும்போது எப்படி வேணாலும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கலாம். ரெண்டாவது, இந்த எல்லோ மஞ்சள் நிற சிக்னல் எரியும் பொழுது என்ன பண்ணணும்னா கவனமா இருக்கணும். எப்பொழுது வேணும்னாலும் நம்ம போகக்கூடிய நேரம் வந்துவிடும் என்றும் என்று சொல்லி கவனமா இருக்கணும். அதுல நாம் மேன்மைப்படுவதற்கு எந்த கவனம் வேணும், ஆமென், நாம் புறப்பட்டு போவதற்கு எந்த கவனம் வேணும் என்று வேதாகமம் குறிப்பிடுகிறது. உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் முதலாம் வசனம் எல்லாருக்கும் தெரிந்த வார்த்தை தான், எல்லாருமே வாசிக்க நாம் கேட்கலாமே. உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்தை வாசிக்க கேட்போம். Praise Lord Jesus, hallelujah. இருபத்தி எட்டு ஒண்ணு வாசிங்களேன்.
இன்று நான் உனக்கு விதிக்கிற
என்னைக்கு நான் உனக்கு விதிக்கிற
உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம்
உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளையின்படி எல்லாம் அவர் சொல்ற வார்த்தைகளை கேட்டு கவனமா இருக்கணும்.
செய்ய நீ கவனமாயிருக்கும்படிக்கு
வாசிங்க.
அவர் சத்தத்திற்கு உண்மையாய்
அவருடைய சத்தத்திற்கு நீ உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில சகல ஜாதிகளும் உன்னை மேன்மையாக வைப்பார்.
உன் தேவனாகிய கர்த்தர் பூமியிலுள்ள சகல ஜாதிகளிலும் ஆமென்.
பாருங்க, எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த இடத்துல ஆவியானவர் தெளிவா சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, உபாகமம் இருபத்தி எட்டு ஒண்ணுல இருந்து பத்து வரைக்கும் நிறைய வசனம் இருக்கு. ஆனா இங்க அவர் சத்தத்திற்கு கவனமா இருந்து உண்மையாய் செவி கொடுக்கணும். அது போலதான் இங்க எல்லோ அப்படின்னா என்ன, ஆயத்தமா இருக்கணும், ரெடியா இருக்கணும். ஆண்டவர் உனக்கு என்ன சொல்றாரோ அதை கேட்டு அதன்படி நடக்க, எப்பொழுது வேணாலும் நம்ம அவர் சொல்ற இடத்துக்கு போக, அவர் சொல்ற இடத்திற்கு ஆமே நாம் போவதற்கு என்ன பண்ணணும், கவனித்து அவர் சொல்லுகிறதை கேட்டு அதன்படி செய்கிறவர்களா இருப்போமானால் பூமியில சகல ஜனங்களை பார்க்கலும் மேன்மையாக வைப்பார். முதலாவது வசனத்தை நம்ம வாசிச்சோம். ஆமென். நிற்கணும், வழியில நின்னு நல்ல பாதை எதை என்று கேட்டு விசாரிக்கணும். ரெண்டாவது, அந்த பாதையில நடப்பதற்கு கவனமா இருக்கணும். அப்படி கவனமா இருப்போமானால் மேன்மை உண்டாகும். மூணாவது வாக்கியத்தை நம்ம கேட்க போகிறோம். எல்லாருக்குமே தெரியும், கிரீன் சிக்னல் போட்டாச்சு அப்படின்னா போகணும். ஹல்லேலூயா. வேதாகமம் தெளிவா சொல்லுகிறது. ஆமென். அப்படின்னா போவதற்கு தயாரா இருக்கணும். எங்க போகணும், என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம வாசிக்கும் பொழுது ஆதியாகமத்திலே பன்னெண்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்துல ஆபிரகாம் இடத்துல ஆண்டவர் பேசுறார். என்ன சொல்றார் வாசிக்க கேட்கலாமே.
கர்த்தர் ஆபிராமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் போ போ.
கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு சொல்ற தேசத்துக்கு, காட்டுற தேசத்துக்கு நீ போ. Praise the Lord.
Hallelujah.
Hallelujah. வேதாகமம் தெளிவா சொல்லுகிறது. முதல்ல நம்ம வாசம் நிக்கணும், ரெண்டாவது கவனிக்கணும், மூணாவது ஆயத்தமா இருக்கணும், போகக்கூடியவர்களா இருக்கணும். எப்பொழுது சொன்னாலும் என்ன சொன்னாலும் ஏது சொன்னாலும் ஆண்டவர் சொன்ன உடனே ஆபிரகாம் கீழ்ப்படிந்தார். அல்லேலூயா. அவர் கீழ்ப்படிந்தது நிமித்தமாய் அவருக்குள்ளாக இந்த பூமியில் உள்ள சகல ஜனங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. ஆவியானவர் இங்க தெளிவா உங்கள் மத்தியில பேசிக் கொண்டிருக்கிறார். நீ எங்க நிக்கணுமோ அங்க நிக்கிறது இல்ல, எதை கவனிக்கணும் அதை கவனிக்கிறது இல்ல, எங்க போகணுமோ அங்க போகிறது இல்ல. ஏன் போல, ஏன் நிக்கல, ஏன் கவனிக்கலன்னா உன்னுடைய சிந்தனை தெளிவா இல்ல, உன்னுடைய பார்வை தெளிவா இல்ல, உன்னுடைய சரீரம் முழுவதும் தெளிவா இல்ல. உன்னுடைய அவன் எப்படி தெளிவா இருக்கணும், கவனம் இருக்கணும், நிக்கணும், நல்ல பாதை எது என்று கேட்டு விசாரிக்கணும், விசாரித்து அதுல நடந்து அவன் அவர் சொல்ற பாதையில போகணும். அல்லேலூயா. அப்படிதான் வேதத்துல நிறைய பேர் சொன்ன இடத்துக்கு போகவே இல்லை. ஆமீன். போகக்கூடாது என்று சொன்ன இடத்துக்கு போறாங்க, போன்னு சொன்ன இடத்துக்கு போல. விசேஷமா நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு மனிதனை குறித்து நம்ம வாசிக்க கேட்க போகிறோம். யோ யோனாக்கு எழுதின நிருபம் முதலாம் அதிகாரம் முதல் மூன்று வாசனங்களை நம்ம வாசிக்க கேட்கலாமே.
அமித்தாயின் குமாரனாகிய யோனாவுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டானது.
யோனாவுக்கு கர்த்தருடைய வார்த்தை நேரா புறப்பட்டு வருது.
நீ எழுந்து மகாநகரமாகிய நினிவேக்கு போய் அதற்கு விரோதமாக பிரசங்கி, அவருடைய அக்கிரமம் என் சமூகத்தில் வந்து எட்டினது என்றார்.
நீ எழுந்து மகாநகரமாகிய நினிவேக்கு போப்பா, அதுக்கு விரோதமா நீ பிரசங்கி, அந்த அங்க எல்லா ஜனங்களும் அக்கிரமம் செய்து என் சமூகத்துக்கு வந்ததுன்னு சொல்றாரு. அல்லேலூயா. வேதாகமும் அதனாலதான் தெளிவா சொல்லுது, நினிவேவுக்கு போக சொன்ன யோனா நினிவேவுக்கு போனாரான்னு பாத்தீங்கன்னா இல்ல. அவர் நினிவே மகாநகரமாகிய ஆமென் நினிவே குறித்து அவர் பயந்து ஆமென் பக்கத்துல இருந்த துறைமுகத்துக்கு போய் கப்பல் ஏறி அவர் தர்ஷீசுக்கு ஓட பிளான் பண்ணிட்டாரு. அவர் தர்ஷீசுக்கு ஓடும் அது எதனாலனா ஆண்டவர் போன்னு சொன்ன இடத்துக்கு போல, ஆமென் நீ போலான்னு சொல்ற இடத்துக்கு போகாம மற்ற இடங்களுக்கு ஓடிக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உன் மத்தியில பேசி கொண்டிருக்கிறாரு. புயல் காற்று அடிக்கும், கடல் கடல் கொந்தளிக்கும், நீ இருக்கிற அதே படகுல இருந்து தூக்கி கீழே போட்டுடுவாங்க. யோனா பரிசுத்தவன் நீதிமானா இருந்ததுனால மீனுக்கு கர்த்தர் கட்டளையிட்டாரு, உனக்கும் மீன் வரும் காப்பாத்துன்னு சொல்லி. தைரியமா இருக்காத, நல்ல பாதையில நடக்கணும். அவர் சொல்ற வார்த்தையை கேட்டு கவனமா இருக்கணும். அவர் சொல்றபடி அவன் நடக்கணும். அவர் சொன்ன பாதையில போன்னு சொன்னா மட்டும்தான் வாழ்க்கையில விடுதலை உண்டாகும்.
அல்லேலூயா. நில், கவனி, செல். அல்லேலூயா. அதை தான் எனக்கு உங்க மத்தியில் நான் பேசிட்டு இருக்கிறேன். எல்லாருமே நிக்கிறது இல்லை. ஆமென். நிக்கிறது இல்லைன்னா ஆண்டவர் சமூகத்துல நிக்கிறது இல்லை. ஆண்டவர் சமூகத்துல அவர் சொல்றபடி கேட்டு நடக்கிறது இல்லை. அவர் சொல்ற வார்த்தையை தவிர உலகத்துல இருக்கிற எல்லா ஆசை வார்த்தையும் கேட்டு ஜாலியாயிடுறீங்க. அவர் போன் சொல்ற இடத்துக்கு போகாம, அவன் சர்ச்சைக்கு போகாம, ஊழியத்துக்கு போகாம, ஜபத்துக்கு போகாம, மனம் போன பாதையில, அவன் உன் கால் போன பாதையில உன் இஷ்டப்படி ஓடிட்டு இருக்கிறல்ல, அந்த யோனா போல நீ மீன் வயிற்றுல மாட்டிக்காத. அவன் யோனா சொன்னதை கேட்டு கீழ்ப்படியாம போனதுனால அந்த கடல் கொந்தளிக்கிறது. அவர் அடித்தட்டுல படுத்துட்டு இருக்கிறாரு. மாலுமி எல்லாம் பயங்கரமா டென்ஷன்ல இருக்கிறாங்க, என்ன பண்றது தெரியல. அங்க மாலுமி ஒருத்தர் கீழே வந்து நாங்களாம் இப்படி அவசரப்பட்டு நீ தூங்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லி யோனாவை திட்டி வெளியே வந்து பார்த்த உடனே தான் தெரியுது, ஆஹா என்னென்னவோ எடுத்து கப்பல்ல இருக்கிறதெல்லாம் எடுத்து கீழே போடுறாங்க, அவன் கடல்ல போடுறாங்க. அப்படியாகலும் கடல் காப்பாற்றப்படுமா? அப்படியாகலும் கடல்ல இருந்து கொந்தளிப்புல இருந்து காற்றுல இருந்து இந்த கப்பல் காப்பாற்றப்படுமா என்று சொல்லி பயப்படுறாங்க. ஆனா யோனா சொல்றாரு, இது நீங்க இதுல இருந்து தப்பிக்க ஒரே வழி, என்ன தூக்கி கடல்ல போடுங்க அப்படின்னு சொல்றாரு. அல்லேலூயா. அப்படி சொன்னது நிமித்தமா அவர் தூக்கி போட்ட உடனே கடல் அமைதியாயிடுச்சு, அவங்க காப்பாற்றப்பட்டாங்க. ஆமென். உடனே அவர் அங்கிருந்து போகணும் இல்லையா? ஆமென். நினிவேயில வேற பக்கம், தர்ஷீசு வேற பக்கம் இல்லைங்களா? ஆண்டவர் பாருங்க மீனை வச்சு லிஃப்ட் கொடுக்குறாரு. அல்லேலூயா. அவர் சிக்னல் போட்ட உடனே போயிருந்தா மீனை வச்சு லிஃப்ட் கொடுக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்குமா? இன்னைக்கு பாருங்க, நிறைய பிள்ளைங்க சிக்னலை மதிக்காம போறதுனால ஆக்சிடென்ட்ல மரித்து போறாங்க. மனம் போன பாதையில அவன் இஷ்டப்பட்டபடி வாகனம் ஓட்டுறதுனால மாண்டு மடிந்து கொண்டு இருக்கிறாங்க. நாம் அப்படி இல்லாதபடிக்கு ஆண்டவர் சொல்பா வார்த்தை கேட்டு அவர் சொல்ற இடத்துல நின்று விசாரித்து கேட்டு அறிந்து கவனமா இருந்து அவர் போகும் வேண்டும் என்று சொல்லுகிற பாதையில நடப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். ஆமென், ஆமென்.